வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடைகளில் அதிர்ச்சி. இந்த மாதமும் வந்து பாத்தீங்கன்னா துவரம்பருப்பு பாமாயில் முடங்கி இருக்கிறதா? அதை பற்றியான ஒரு அறிவிப்பு. தொடர்ந்து இரண்டாவது மாதமாக ரேஷன் கடைகளில் இந்த துவரம்பருப்பு விநியோகிக்கப்படாததன் விளைவாக பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்குள்ளாகியுள்ளதாக தகவல்கள் என்பது ரீசன்ட் டைம்ல வந்து வெளியாச்சு. கடந்த மே மாதம் கடைகள்ல துவரம்பருப்பு விநியோகிக்கப்படவில்லை. ஜூன் மாதம் வாங்கும் போது சேர்த்து வாங்கிக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் பல மாவட்டங்களில் இந்த மாதமும் விநியோகிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே துவரம்பருப்பு இரண்டாவது மாதமாக முடங்கி இருக்கிறது. பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 13,000 டன் கொள்முதல் செய்வதற்கான டெண்டர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் விரைவில் விநியோகம் தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கடைகளில் துவரம்பருப்பு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கிலோ இருக்கு, மீண்டும் மீண்டும் நுகர்வோர்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பயனாளிகள் வந்து கடலுக்கு, சாரி கடலுக்குன்ற பாருங்க, கடைகளுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் போதிய அளவிற்கு பெண்களும் சரி மற்றவர்களும் சரி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ற மாதிரி வந்து இருக்குது. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு கடுப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தகவல்கள் என்பது வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ரேஷன் கார்டு வைத்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ரேஷன் கார்டுகள் வைத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானவர்களா இங்க வந்து சித்தரிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ரேஷன் கார்டுகள் வைத்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிக முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட தமிழக அரசும் அல்லது மற்ற மற்ற துறை சார்ந்த அதிகாரிகளும் சரி எல்லாருமே வந்து பக்காவா ப்ரீ பிளான் வந்து பண்ணிட்டு இருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு, வீட்டிலிருந்தே தற்போது வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கடைகள் செயல்பட்டு கொண்டிருக்கா அல்லது மற்ற கடைகள் வேறு ஏதேனும் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படின்ற A to Z details வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் அதுவும் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சில விதமான விஷயங்கள் கட்டாயமாக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. சில பொருட்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட நிச்சயமா அந்த பொருட்கள் விரைவில் கொடுக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கு. ஸோ நீங்க பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே.